சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகம் 48வது திருப்பதிகம் பண்டாய நான்மறை என்ற பதிகத்தில் 4வது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு சிவனருள் கூட்டியிருக்கிறார். தெரிந்த அளவில் பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம் சிவ அன்பர்களே. திருச்சிற்றம்பலம். வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும். வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தருவாரும். சூழ்ந்து அமரர் சென்று இறைஞ்சி ஏத்தும் திருவார். சென்று இறைஞ்சி ஏத்தும் திரு ஆர் பெருந்துறையை நன்று இறைஞ்சி ஏத்தும் அமர். சூழ்ந்து அமரர் சென்றிரஞ்சி ஏத்தும் திரு ஆர் பெருந்துறையை நன்றிரஞ்சி ஏத்தும் நம. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல்ல அழகான ஒரு திருக்குறளையும் நாம் சிந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக மாணிக்க வாசக பெருமான் நம்மை சிந்திக்க வைக்கிறார். வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்து உலகம் ஏத்த தருவாரும் அப்படிங்கிறார் சுவாமி இந்த பாட்டில். பாடலினுடைய சுருக்கம் என்ன அப்படின்னா, திருப்பெருந்துறை பெருமானை ஒரு நெறிய மனம் வைத்து வழிபடும் ஒருவரே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவராவார். ஆதலின் வாழ்ந்தார்கள் ஆவார் என்று சுவாமி இங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சொல்றார். வாழ்ந்தார்கள் ஆவாரும். அப்போ வாழ்ந்தவர்கள் யார் அப்படின்னா, நம்ம தெய்வப்புலவர் திருவள்ளுவ நாயனாருடைய திருக்குறளையும் நாம் சிந்திக்க வைக்கிறார் நம்மளுடைய மாணிக்க வாசகர். நன்றிரஞ்சி ஏத்தும் நமர் என்றார். இனி இறைவனது பொருள் சேர் புகழையே கூறுதலால் அவர்களை இருள் சேர் இருவினையும் சேராதவர்கள் அப்படின்னு பெருமான் இங்கே சொல்றாரு. அப்ப சிவபெருமானாருடைய பொருள் சேர் புகழான பாடல்கள் எது அப்படின்னா இந்த சைவ சித்தாந்த நூல்களும் திருமுறை நூல்களும் சைவ நூல்கள் தான் நமக்கு சிவபெருமானாருடைய பொருள் சேர் புகழை பாடக்கூடிய அற்புதமான நூல்கள். கடவுளை நேரில் கண்ட நம்மளுடைய நாயன்மார்கள் தாம் பெற்ற பேரின்பத்தை இவ்வையகமும் பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் நமக்காக அருளிச் செய்தவைதான் இந்த திருமுறைகள். அப்ப இறைவனுடைய பொருள் சேர்ந்த புகழ் உடைய பாடல்கள் திருமுறை பாடல்கள். அதை நாம் பாடணுமேயானால் நம்ம கிட்ட இருக்கிற இருவினையும், இருள் சேருகின்ற இருவினை, நம்ம மனசுல இருள் அப்படின்னா அழுக்கு, அப்படி அழுக்கு சேர்கின்ற இரு வினைகளும் சேராத வண்ணம் அவர்களை சிவபெருமான் வல்வினையை மாய்ப்பார் அப்படின்னு சொல்றார். அதை தான் வல்வினையை மாய்ப்பாரும் ஆவார் அப்படின்னு சுவாமி நமக்கு இந்த பாட்டில் சொல்றாரு. அவர்களை எங்க கொண்டு வைப்பார் தெரியுங்களா? அதாவது வையத்தவர் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படிங்கிறார். அதாவது இந்த வள்ளுவ நாயனார், திருவள்ளுவ நாயனாருடைய திருக்குறளுக்கு ஏற்ப வல்வினையை மாய்த்து அவர்களை வையத்தவர் தெய்வத்துள் வைத்து வழிபடுவார்கள் என்பது தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும் ஆவார் அப்படின்னாரு. தாழ்ந்துலகம்னா இந்த கீழுலகத்தில் உள்ளவர்கள் இந்த மண்ணுலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும், இறைவனுடைய பொருள் சேருகின்ற திருமுறை பாடல்களை பாடி நம்ம கிட்ட இருக்கிற இருவினையும் அகற்றி நாம் நல்லதொரு வாழ்வை வாழ்ந்தோமேயானால் நம்ம இந்த மண்ணுலகத்தில் உள்ளவர்கள் நம்மை விண்ணுலகத்தில் தேவர்களுக்கு இணையாக வைத்து நம்மளை வணங்குவார்கள் அப்படிங்கிற அந்த கருத்தை மாணிக்கவாசக பெருமான் நமக்கு இங்கே அருளுகிறார். அதான் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும் ஆவார் அப்படின்னாரு. இந்த குறள் திருவள்ளுவ நாயனாருடைய குறள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அழகா இந்த பாடல். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், இந்த வையகத்துல எப்படி வாழ வேண்டுமோ அப்படி உள்ள ஒரு நெறிமுறைகளோடு வாழ்பவன். வான் உறையும் தேவர்கள், அந்த வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த வான் உறையும் தெய்வ உலகம் அது. அப்படி அந்த உலகத்தில் வைத்து, அப்ப நம்ம தேவர்களா இருந்தோம்னா நம்மளை ஜனங்கள்லாம் வணங்குறாங்க இல்லையா? இன்னைக்கு தேவர்களை தானே நிறைய சிறு தெய்வ வழிபாடு அங்கங்கேயும் தேவர்கள் தானே வணங்குறாங்க. அப்படி ஒரு வாழ்வு அந்த கைலாசத்தில் நாம் சிவபெருமானுக்கு தொண்டு செய்கின்ற அந்த தேவர்களாக நம்மை அந்த தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு தெய்வ புலவர் மறைமொழியை கண்டு நாம் மகிழ வேண்டும். இதனால் இறைவனை வாழ்த்துவதால் உண்டாகும் பயன் கூறப்பட்டது. இறைவனை நம்ம வாழ்த்துவதால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்பாங்க. கோயிலுக்கு போகிற, சாமி கும்பிட்ற, திருமுறை படிக்கிற, என்னமோ திருவாசகம் முற்றோதலுங்கிற, உத்தராகத்தை போட்டுக்கிற, அப்படிலாம் நிறைய அறிவிலிகள், தெரியாதவர்கள், அறிவில்லாதவர்கள் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான பதில் என்ன அப்படின்னா இந்த குறளும் நம்ம மாணிக்க வாசக பெருமானாருடைய திருவாசகமும் தான் பதில். அந்த மாதிரி கேள்வி கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். இறைவனுடைய பொருள் சேர்ந்த புகழை பாடுபவதனால, இறைவனை வாழ்த்துவதால நமக்கு நம்ம தேவர்களாகவும் தெய்வ உலகத்தில் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இன்னும் கூட சொல்லலாம், அப்படி ஒழுக்கமாக வாழ்தல், அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் அப்படின்னு கூட ஒரு குறள் நம்ம சிந்திக்கலாம் இந்த பாட்டில். ஆக இறைவனுடைய பொருள் சேர்ந்த புகழ்ச்சி பாடல்களை பாடி நம்மக்கிட்ட இருக்கிற இருள் சேருகின்ற இரு வினைகளையும் நீக்கி நல்லதொரு வாழ்வை நாம் வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா திருச்சிற்றம்பலம்.